பூங்காற்று நேயர்களுக்கு ஆதிராவின் அன்பான வணக்கம். உறவினர் ஒருத்தருக்கு புற்றுநோயின்னு கேள்விப்பட்டிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த செய்தி எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா அவங்க யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தாங்க. சரி, அவர்களை பார்த்து விட்டு வரலான்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போனேன். அவர்கள் பேசும்போது வந்து ரொம்ப தைரியமா எனக்கு சரியாயிடுச்சு, நான் வந்து இனிமேல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆலோசனை கூட வழங்கலாம், அந்த அளவுக்கு நான் தேறி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பேசிக்கொண்டே இருக்கும்போது ஆனால் நடுநடுவில் 2-3 முறை அவர்கள் வெளிப்படுத்திய ஒரு வார்த்தை என்னன்னா, எனக்கு ஏன் இது வந்தது, நான் எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சேன், எனக்கு ஏன் இது வந்ததுங்கிற கேள்வியை தொடர்ந்து ஒரு 2-3 முறை அவர்கள் கேட்டாங்க. இப்ப இந்த மாதிரியான கேள்வி வந்து எல்லோருக்குள்ளேயும் ஒண்ணு இருக்கும், நம்ம நல்லது தானே செஞ்சோம், நமக்கு ஏன் இது வருதுன்ட்டு. அப்ப நான் அவங்களுக்கு அவங்களை கன்சோல் பண்ற மாதிரி ஒரு ஆறுதலாக, கடவுள் வந்து யார் அதிகமாக எந்த துன்பத்தையும் தாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் தொடர்ந்து துன்பத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு போர் அடிக்கும்ல, ஸோ இவன் தாங்குறான்ல, இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு கொடுத்து கொடுத்து விளையாடிட்டு இருப்பாரு. அதனாலதான் உங்களுக்கு இந்த நோயை கொடுத்துருக்கிறாரு, நீங்க ஆனா சரியாயிட்டீங்க, கவலைப்படாதீங்கன்னு அவங்களை சொன்னாலும் கூட எனக்குள்ளேயே அந்த கேள்வி இருந்தது. இப்ப தமிழ்ல முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எழுதியது இளங்கோவடிகள். அவர் அதுல ஒரு காட்சி எழுதுவாரு. அதுல பாத்தீங்கன்னா கோவலன், எல்லாருக்கும் அந்த கதை தெரியும், அதனால நான் ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்றேன். கோவலன் வந்து தன்னுடைய மனைவி கண்ணகியை விட்டு விட்டு மாதவி வீட்டுக்கு போயிருவான். அப்புறம் அங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு அவனுக்கு அங்கே அவனுக்கு ஊடல் வரும்போது அங்க இருந்து கிளம்பி திரும்பவும் கண்ணகியோட அவளை பார்க்கறதுக்கு வருவான். வந்துட்டு கண்ணகியை சொல்லுவான், நாம இந்த ஊர்ல இருக்க வேண்டாமா, மதுரைக்கு போலாமா. அவ என்ன ஏதுன்னே கேட்காம உடனே கிளம்பி கோவலனோட போயிருவான். கோவலன், கண்ணகி, மாதவி ரெண்டு பேருமே போகும்போது அவர் வழிகாட்டி கொண்டு அழைத்து கொண்டு போனது வந்து ஒரு காவுந்தி அடிகள்னு ஒரு சமண துறவி தான் கூட்டிட்டு போறாங்க. அவங்க நேரா மதுரைக்கு போயாச்சு. ஆனா மதுரைக்கு ஒரு அகால நேரத்துல உறவினர்களோ தெரிந்தவர்களோ வீட்டுக்கு போக முடியாது. அதனால வெளியில, அதாவது மதுரைக்கு புறஞ்சேரின்னு சொல்லுவாங்க, புறத்துல புறநகர்ல ஒரு துறவிகள் மட்டும் தங்கக்கூடிய ஒரு மடம் உண்டு. அந்த மடத்துல கோவலன், கண்ணகி, அந்த காவுந்தி அடிகள் 3 பேரும் தங்கி இருக்கிறாங்க. அப்ப கோவலனுடைய நண்பன் ஒருவன் வந்து வெளியூர்லாம் போயிட்டு காசி இதெல்லாம் போத்துட்டு இந்த புண்ணிய யாத்திரைகள்லாம் போயிட்டு ராமேஸ்வரத்துல இருந்து அவர் திரும்பி வர்றாரு. அப்படி வரும்போது அந்த துறவிகள் தங்கும் மடத்துல தங்குவதற்காக வர்றவர் கோவலனையும் கண்ணகியையும் பார்க்கிறாரு. ரொம்ப அதிர்ச்சி அடைந்தேன். ஏன்னா அது இளம் தம்பதிகள் தங்கக்கூடிய இடம் இல்லை, துறவிகள் தங்கக்கூடிய இடம். இங்க வந்து இவர்கள் தங்கி இருக்கிறார்களேன்னு பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு கேட்கிறாரு, எப்படிப்பா இங்க வந்தேன்னு கேட்டுட்டு அங்கே ஒரு வார்த்தையை அவர் சொல்லுவாரு, கோவல, இந்த பிறவியில நீ செய்தது எல்லாமே நல்லது தானே, உனக்கே இந்த துன்பம் வந்தது என்று இம்மை செய்தன யானரி நல்வினை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு என்ன நடந்தது விருத்த கோபாலான்னு கேட்பாரு. அப்ப கோவலன் அந்த பிறவியில் செய்தது நல்லதுதான் என்றாலும் அவனுக்கும் வாழ்க்கையில துன்பம் நிறைய வந்திருந்தது.
இப்படியான கேள்வியை கேட்டு சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள், அவரை பத்தி நமக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி ஆகணும். இளங்கோவடிகள் சேர நாட்டு இளவரசர். அவருடைய அண்ணன் வந்து செங்குட்டுவன். இரண்டு பேர் அண்ணன் தம்பி. அங்க அவருடைய அந்த இளவரசர் அந்த அரண்மனைக்கு வந்த ஒரு நிமித்திகர், அதாவது ஜோசியர் வந்து இந்த ரெண்டு பேர்ல இளையவனாகிய இளங்கோவடிகள் தான், இளங்கோ தான் வந்து அரசாட்சியை ஏற்றுக்கொள்வான், அவன் தான் சேர நாட்டை ஆளுவான்னு சொல்றாங்க. உடனே இளங்கோவடிகள் யோசிக்கிறாரு, அப்படியா, அப்படின்னா நான் இருந்தா தானே நான் இந்த நாட்டை ஆள முடியும், நான் துறவு போகிறேன்னு உடனே காவியை தூக்கி கட்டிட்டு துறவு மேற்கொள்கிறார். இப்ப துறவு மேற்கொண்ட அவர் தான் சிலப்பதிகாரம் காப்பியத்தை எழுதுகிறார். அதான் என்னன்னா, இந்த விதியை நான் மதியால் மாற்றுவேன்னு சொல்லிவிட்டு துறவு மேற்கொண்ட இளங்கோவடிகள் தான் சிலப்பதிகாரத்தை எழுதுகிறார். இப்ப ஒவ்வொரு காப்பியத்துக்கும் ஒரு அறம் உண்டு. இப்ப ராமாயணம் அப்படின்னா பிறன்மனை நோக்காத பேராண்மைன்னு சொல்லணும். இப்ப மணிமேகலைன்னு சொன்னா மண்டிலி ஞானத்து உள்ளோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உணவு கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுக்கறது தான் அந்த காப்பியத்துடைய முக்கியமான அறம். சிலப்பதிகாரத்துக்கு என்ன அறம்னு கேட்டால் மூன்று அறங்களை அவர் வைக்கிறார். ஒன்று, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிறார். அரசியல்ல யாரும் தப்பு செய்யக்கூடாதுன்னு. ரெண்டாவது சொல்றாரு, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படிங்கிறார். அதாவது எப்படி பத்தினியாக இருந்தால் எல்லோருமே அவர்களை போற்றி கொண்டாடுவார்கள். மூணாவது அறம் தான் ரொம்ப முக்கியமானது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு எழுதுறாரு. அங்க ஊழ்வினையை மாற்றுவேன்னு சொல்லிட்டு துறவு மேற்கொள்கிறார். ஆனா காப்பியத்தை எழுதும் போது ஊழ்வினை இருக்கிறது அப்படின்னு எழுதுறாரு. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு. எனக்கு ஒரு சின்ன அந்த காப்பியத்துல தோணும். இப்ப செங்குட்டுவனை யாருக்குமே தெரியாது. சேரநாட்டு மன்னனாக வந்தார். ஆனா கண்ணகிக்கு ஒரு கோயில் எழுப்பினார் என்பது தமிழ் ஆழ்ந்து படிப்பவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் இளங்கோவடிகளை தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கண்ணகி கோவலன் கதை வந்து பிரபலமாக பேசப்பட்ட கதை. இளங்கோவடிகள் தான் இயற்றினார் என்பதும் அந்த கதைக்கு அவர்தான் ஆசிரியர் என்பதும் உலகம் அறிந்த விஷயம். அதனால இளங்கோவடிகள் தான் மக்களால பெரும்பாலும் பாராட்டப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க முடியுது. இப்படி யோசிச்சே இருக்கும்போது திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர், அவரை பேசாம எந்த உரையுமே நிறைவடையாது. அவர் இந்த ஊழ்வினை பத்தி, ஊழ்வினையை அவர் நம்புகிறாரா இல்லையான்னு கேட்டா ஒரு பக்கம் ஊழ்வினை இருக்கிறதுன்னு சொல்றாரு. ஊழ் என்பதற்கு ஒரு அதிகாரத்தை எழுதுறாரு. எழுதிட்டு அதுல ஊழின் பெருவழி யாவுலன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஊழ்வினை இல்லை, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவருங்கிறாரு. ஊழை நம்ம விரட்டி விட முடியும்னு சொல்றாரு. இப்ப அவர்கிட்டயே ஒரு நிலையான கருத்து ஊழ்வினை அல்லது இந்த விதி பற்றிய கருத்து இல்லை என்றுதான் நம்ம யோசிக்க முடியுது. அதனால இது எதுக்கு சொல்ல வரேன்னா, யாருக்கு வேண்டுமானாலும் இந்த புற்றுநோய் என்பது வரும். பாவம் புண்ணியம் செய்து பாவம் பண்ணவங்களுக்கு தான் வரும், நல்லது செய்தவர்களுக்கு வராது என்பதெல்லாம் நம்ம முடிவு செய்யவே முடியாது. ஏன் இந்த புற்றுநோய் வருது அப்படின்னா நமக்கு பல காரணங்கள் உண்டு. இப்ப கால சுற்றுச்சூழல் மாற்றம், கால மாற்றம், உணவு முறை மாற்றம் எல்லாமே வந்து ஒரு நோய் வருவதற்கு பல காரணங்களாக அமைந்திருக்கின்றன. அதனால நோய் யாருக்கு வருது, ஏன் எனக்கு வருங்கிற கேள்வியை விட்டு விட்டு நம்ம சிந்திச்சோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே பேசணும். திருவண்ணாமலைன்னு சொன்னாலே ரமண மகரிஷி தான் நினைவுக்கு வருவார். இப்போ ரமண மகரிஷி அவர்கிட்ட எல்லோரும் எதுக்கு போவாங்கன்னா, அவருடைய கரங்களால் அப்படி தொட்டாலே என்ன நோய் இருந்தாலும் சரியாகிவிடும். நோயாளிகள் எல்லாம் ரமண மகரிஷியை தேடி போவாங்க. அவர் தொடுவாரு, நோய் சரியாயிடும். ஆனால் தொட்ட அந்த கரத்தில் புற்றுநோய் இருந்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ரமண மகரிஷியுடைய கையில புற்றுநோய் இருந்தது. அந்த புற்றுநோயோடவே தான் அவர் இருந்தார். அதுக்கு எந்த மருத்துவமும் செய்து கொள்ளும். அவர் நினைச்சிருந்தா அவர் புற்றுநோயை அவரே சரி பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர் செய்யலை. யாருமே பக்தர்கள் அப்படி விட்டு விட மாட்டார்கள் அல்லவா? டாக்டர் அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவர்கள் எல்லோரும் சேர்ந்து அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும்னு சொல்றாங்க. வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் கேட்கல இந்த மருத்துவர்கள். செய்தே தீர்வோம்னு செய்யும் போது அவர் அந்த மயக்க ஊசி போட்டு தானே அறுவை சிகிச்சை செய்வார்கள். அது கூட ரமண மகரிஷி வேண்டாம் என்று சொன்னார். அந்த மயக்க ஊசி போடாமையே அவருக்கு அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். அவர் அந்த புன்னகையோடு கொஞ்சம் கூட அந்த வலி அந்த முகத்தில் தெரியாதவாறு அமர்ந்து அந்த புற்றுநோயை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப சொல்றாராமா, எனக்கான விதியை நான் அனுபவித்து தீர வேண்டும், அதனால நீங்க என்னவோ செய்யுங்க, ஆனா எனக்கு இதுல பெரிய உடன்பாடு இல்லை என்று சொல்லி அந்த மயக்க மருந்து கூட போட்டுக்கொள்ளாமல் புற்றுநோயை அனுபவித்தவர் தான் ரமண மகரிஷி. அவருக்கு ஏன் வந்தது? அவர் யாருக்கு என்ன கெடுதல் செய்தார்? அப்படி யோசிச்சா நீங்க சுவாமி விவேகானந்தர், விவேகானந்தருக்கு கடவுள் இருக்கிறார் என்பதை காட்டியவரே ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். விவேகானந்தருடைய குரு, விவேகானந்தருடைய குருவாகிய ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு தொண்டையில புற்றுநோய் இருந்தது என்பது பலருக்கும் தெரியாது. அவருடைய இறுதி காலங்கள்ல அவரும் நினைத்திருந்தால் அவருடைய புற்றுநோயை அவரை குணப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த அளவு வல்லமை அவரிடம் இருந்தது, ஆன்மீக ஆற்றல் இருந்தது. ஆனால் அவர் அதை செஞ்சுக்கவே இல்லை. எனக்கு வந்த அந்த வினையை நான் அனுபவித்து ஆக வேண்டும்னு அவரும் அப்படித்தான் சொன்னார். கடைசி காலத்துல ஒரு பருக்கை உணவு கூட, சோறு கூட முழுங்க முடியாமல் புற்றுநோயால் அவதிப்பட்டவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஏன்னா அப்போது புற்றுநோய் தொடங்குகிறது. இப்ப பார்த்தீங்கன்னா 50% புற்றுநோய் வந்து அதிகரித்து இருக்கிறது இந்த 50 ஆண்டுகள்லன்னு சொல்றாங்க. புற்றுநோய்கள் எவ்வளவு அதிகரித்து இருக்கிறதோ அதே அளவு மருத்துவமும் அதிகரித்திருக்கிறது. மருத்துவமும் நல்ல உயர்ந்த நிலையில இருக்கு. ஒரு காலத்துல புற்றுநோய் வந்துட்டு அவ்வளவுதான் என்று சொல்லக்கூடிய காலத்துல இப்போது புற்றுநோய் வந்தால் அதனுடைய நிலை எந்த நிலையில அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதுக்கு எப்படி நம்ம மருத்துவம் செய்கிறோம் என்பதிலிருந்து பூரணமான குணம் அடைகின்ற வரைக்கும் வந்து புற்றுநோய்க்கான மருத்துவம் வந்து நல்ல நிலையில இருக்கு. அப்படி இருக்கும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெண்கள் அதிகமாக கவலைப்படுவது உடல்ல வந்து கருப்பை புற்றுநோய் வருகிறது, வேற இடங்கள்ல புற்றுநோய் வருகிறது. ஆனாலும் மார்பகத்துல புற்றுநோய் வந்தால் பெண்கள் பெரும்பாலும் கவலைப்படுகிறார்கள் என்கிறது ஆராய்ச்சி. ஏன் அந்த கவலை அவங்களுக்கு வருகிறது அப்படின்னு யோசிச்சா இது ஒரு உளவியல் சிக்கல் தான். ஏன்னா பெண்களை பொறுத்தவரை இந்த சமுதாயம் எப்படி அவங்களை பார்த்துருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு பெண் அழகாக இருக்கிறாள் என்பதற்கு அவளுக்கு மார்பகங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சமுதாயம் அவளை, இன்னும் நான் மார்பகங்கள் நன்றாக இருந்தால் தான் நான் அழகாக இருக்கிறேன் என்ற உளவியல் மனப்பான்மையை பெண்ணிடம் புகுத்தி இருக்கிறது இந்த சமுதாயம். எப்படி இலக்கியமாக இருந்தாலும் சரி, ஒரு சிலையாக இருந்தாலும் சரி, கலைகளில் எந்த ஓவியமாக இருந்தாலும் சரி, எந்த வடிவமாக இருந்தாலும் பெண்களுடைய மார்பகங்களைத்தான் அழகுபடுத்தி காட்டுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா கோயில் சிலைகள் எல்லாம் அதுதான் ரொம்ப அழகாக வடித்திருப்பார்கள். இந்த பெண்ணுக்கு வந்து இயற்கையிலேயே மார்பகங்கள் இருந்தால்தான் நான் அழகு, ஒருவேளை புற்றுநோய் வந்தால் மார்பகத்தை அறுவை சிகிச்சை செய்து எடுத்து விட்டால் இன்னும் அழகு போய்விடுமேங்கிற அந்த அச்சம் தான் பெண்களுக்கு பெரிய அச்சமாக இருக்குது. நீங்க இலக்கியத்திலேயே பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள் கூட இதுக்கு விதிவிலக்கு இல்லை. பக்தி இலக்கியத்துல அபிராமி பட்டர் அபிராமி அன்னைக்கு பாடல் எழுதும் போது அபிராமி அந்தாதி எழுதுறாரு. அதுல கூட பெண்ணும் பெரிய முளையும் அப்படின்னு சொல்லி தான் முத்தாரமும் என்று சொல்லி தான் பாட்ட ஆரம்பிப்பார். அப்ப இறைவனை தாயாரை வழிபடும் போது கூட அந்த மார்பகங்களை வர்ணிக்கக்கூடிய நிலை இந்த நாட்டில் தொடர்ந்து இலக்கியங்கள்ல இருக்கு. இந்த இலக்கியத்தை சொல்லும் போது சங்க இலக்கியத்துல ஒரு சின்ன காட்சி என்னன்னா, அது ஒரு கதை தான். ஒரு தோழி காதலியும் காதலனும் காதலிக்கிறாங்க. அந்த வீட்டுல வந்து அவர்களுடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத போது இந்த தோழி என்ன செய்யறா, அவர்கள் இருவரையும் அப்பெல்லாம் உடன் போக்குன்னு சொல்லுவாங்க, ஓடி போறது. அதோ அந்த தலைவனோடு அந்த காதலனோடு அந்த காதலியை அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைக்கும் போது அவள் சொல்கிறாள், இப்ப என் தோழி ரொம்ப அழகா இருக்கிறான். எப்படி இருக்கிறா? அண்ணாந்து ஏந்திய வன முளையோடு இருக்கிறாள். ஆனா இன்னும் கொஞ்ச நாள் ஆனா என்ன ஆகும் அப்படின்னா அவளுக்கு தலைமுடி நரைச்சிடும், அந்த மார்பகங்கள் தளர்ந்து விடும். அப்போது கூட நீ அவளை விட்டு விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று தோழி தோழியுடைய கணவனுக்கு, அதாவது தலைவனுக்கு சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்புகிறாள்னு சொன்னா, மார்பகங்கள் தளர்ந்து விட்டால் ஆண்கள் பெண்களை ஒரு மதிக்க மாட்டார்கள் அல்லது காதலிக்க மாட்டார்கள் என்ற எண்ணம் தான் எல்லா காலத்திலையும் இருந்திருக்கு. இதுல திருவள்ளுவரும் கூட இங்கேயும் விதிவிலக்கு இல்லை. ஒரு சபையில படிக்காத ஒருத்தன் பேசுறதுக்கு போறான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன் அவர் சொல்லும் போது சொல்றாரு, மார்பிரண்டும் இல்லாதால் முளையிரண்டும் இல்லாதால் காமுற்று அற்றுங்கிறார். இப்ப மார்பகத்துக்கும் காமத்திற்கும் என்ன சம்பந்தம்? இப்படியான ஒரு கான்செப்ட், இப்படியான ஒரு கருத்தாக்கம் தான் தொடர்ந்து பெண் என்றாலே அவளுக்கு மார்பகம் அழகாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறதுனால தான் பெண்கள் கவலைப்பட்டாங்க. மார்பக புற்றுநோய் வந்துட்டா என்ன அப்படிங்கிற பயத்தோடு பெண்கள் இருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்யணும். பெண்களுக்கு அழகு தருவது மார்பகங்கள் இல்லை. எதையும் சமாளிக்க முடியும் என்ற அவளுடைய மன நம்பிக்கை தான் அவளுக்கு அழகு தரக்கூடியது. முகத்தில் இல்லாத அழகு, அகத்தில் இல்லாத அழகு மார்பகத்தில் வந்து விடுமாங்கிற கேள்விக்குறி அவர்களுக்கு கேள்வி இருக்க வேண்டும். அப்போலோ மருத்துவமனையில வந்து புற்றுநோய் நோயாளிகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க அவங்க சொல்றாங்க, என்னுடைய சிரிப்பும் என்னுடைய கடவுள் நம்பிக்கையும் மட்டும்தான் என்னை புற்றுநோய், சின்ன பெண் அவங்க, இளம் பெண், புற்றுநோயிலிருந்து என்னை காப்பாற்றியது அப்படின்னு எல்லோருக்கும் அது மார்பகத்தை மார்பக புற்றுநோய் வந்த பெண் அவங்க. அது மட்டும் இல்லை, நடிகை கௌதமி வந்து இப்போ ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. எனக்கு புற்றுநோய் வந்து 20-25 ஆண்டுகள் ஆச்சு, நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு என்ன குறை இப்போ அப்படின்னு ரொம்ப அழகாக கேட்டு ஒரு அதனால யாரும் பெண்கள் பயப்பட வேண்டாங்கிற மாதிரியான ஒரு நேர்காணலை அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதனால சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மார்பகங்கள் என்பது, அதாவது மனிதர்கள் வந்து பாலூட்டி வகை, மம்மல்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்காக அமைக்கப்பட்ட கலயங்கள் தான் மார்பகங்கள் என்பது. அதனால அது தேவை கருதி அவசியம் கருதி பார்க்க வேண்டிய ஒரு உறுப்பை அழகு என்று நினைப்பதில் இருந்து நாம் சற்று மாற்றிக்கொண்டு, புற்றுநோய் எங்கு வந்தாலுமே அது நோய் தான், யார் எந்த இடத்துல வந்தாலுமே அந்த நோய்க்கான மருத்துவத்தை எப்படி மேற்கொள்வது என்று பார்ப்பதை விட்டுவிட்டு ஐயோ அழகு போய்விடுமே என்று நினைத்தோமானால் அந்த கவலையே நமக்கு இன்னும் கொஞ்சம் நோயை அதிகப்படுத்தும். ஆகவே பெண்கள் புற்றுநோய் வருவதற்கு முன்பாகவே தற்காப்பு செய்து கொள்வது வந்து ரொம்ப முக்கியம். என்ன செய்யலாம் அப்படின்னா, இன்னாருக்கு வரும் இன்னாருக்கு வராதுன்னு தெரியாது, தெரிந்திருந்தால் தானே அப்படி காத்து கொள்ள முடியும். ஒருவேளை வந்துவிட்டாலும் கூட எனக்கு ஏன் வந்தது என்ற கேள்வியை விடுத்து அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற முன்னெச்சரிக்கை என்ற மருத்துவத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டுமே ஒழிய கவலைப்பட்டு கொண்டு இருப்பதில் எந்த பயனும் அடைய முடிவதில்லை. ஆகவே புற்றுநோய் என்பது ஒரு காலத்துல வேணா அச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு நோயாக இருந்தது. இப்போது மருத்துவ வசதி நிறைந்த இந்த காலத்தில் அச்சத்தை தவிர்த்து புற்றுநோயிலிருந்து மிக எளிதாக வெளியில் வர முடியும். ஆனால் உடனடியாக சிகிச்சைக்கு செல்வதனால், அதுவும் தைரியத்தோடு நாம் இருப்பதனால் நம்மை சரியாக்கி கொள்ள முடியும் என்ற தைரியத்தை பெண்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே புற்றுநோய் என்பது, குறிப்பாக மார்பக புற்றுநோயை பற்றி பெண்கள் அஞ்ச வேண்டியதில்லை. அது அழகுக்கான பொருள் இல்லை. இன்னொன்று, இதயத்தை போல உயிருக்கு அவசியமானதும் இல்லை மார்பகம் என்பது. ஆகவே மார்பகத்தை அகற்றுவதனால எந்த அழகும் குறைய போவதில்லை என்பதையும் பெண்கள் மனதில் கொண்டு மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டு ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு இருந்தாலே நோயிலிருந்து நாம் விடுபடலாம். நன்றி.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.